நம்ம கேட்டது 19,600.
கொண்டிருக்கின்றது.
அன்புக்குரிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர், செயற்குழு உறுப்பினர், ரொம்ப
மாநிலத்தினுடைய உரிமை இழக்கப்பட்டிருக்கின்ற நிலைகளை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் இந்தியாவினுடைய பட்ஜெட்டை பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்தார்கள். பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்கின்றார் என்று சொன்னால் நம்முடைய தமிழகத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதிகள் வரப்போகின்றது. அது மதுரையிலும் கோவையிலும் அந்த மெட்ரோ திட்டத்தை கொண்டு வருவதற்கான நிதி வரும். இல்லை விடுபட்ட தொகையாக இருக்கின்ற அந்த பணங்களும் வந்து சேரும். அதுபோல கடந்த காலம் மோடி முதல் பிரதமராக வந்து அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸ் என்ற மதுரையிலே இருக்கின்ற திட்டத்திற்கு பணத்தை ஒதுக்குவார்கள் என்று நாமெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த போது ஒரு வார்த்தை கூட தமிழகம் என்று சொல்லாமல், தமிழ்நாடு என்று சொல்லாமல் திருக்குறளை மட்டும் வாசித்து விட்டு பீகார் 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 பீகார். ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதாவுடைய கனவுகள் எல்லாம் எப்பொழுதும் தேர்தல் தேர்தல் தேர்தல். அந்த தேர்தலை சந்திப்பதற்கு என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்ற வகையிலே கடந்த பட்ஜெட்டிலே ஆந்திராவுக்கான நிதிகளை வழங்கியது. ஏனென்று சொன்னால் அவருடைய ஆட்சி இன்றைக்கு மைனாரிட்டி ஆட்சியாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்றது. அந்த காரணத்தால் அந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்காக ஆந்திராவினுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய தேவை இருக்கின்ற காரணத்தால் ஆந்திராவுக்கான நிதிகளை அதிகமாக அள்ளி கொடுத்து நீ எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றதனால் தருகின்றேன் என்ற வகையில் தருகின்றார் என்று சொன்னால் இந்த நாடு ஒரு யூனியன், அத்தனை மாநிலங்களும் சேர்ந்த ஒரு நாடாக இருக்கின்றதா, இல்லை பாரதிய ஜனதா நினைக்கின்ற மாநிலத்திற்கு தான் நிதி வழங்குவோம் என்ற நிலை இருக்கின்றதா என்ற நிலைகளை இன்றைக்கு எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு பீகாரில் தேர்தல் வருது. பீகாரில் தேர்தல் வருது என்று சொல்லும்போது அந்த பீகாருக்கு நிறைய நிதியை கொடுத்துட்டு தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறக்காக இந்த பணிகளை செய்கின்றார் என்று சொன்னால் இது ஒன்றிய அரசா, இல்லை ஓரவஞ்சனை செய்கின்ற அரசா, தமிழகத்தினுடைய மக்களை இன்றைக்கு வஞ்சனை செய்கின்ற அரசாக இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் இருக்கின்றது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இன்றைக்கு ஈரோடு தேர்தல் இடைத்தேர்தல் நடைபெறுகின்றது சொன்னால் ஈரோடு என்று அறிவிக்கப்பட்டவுடன் உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அறிவிக்கப்படுகின்றார். உடனடியாக அதை சந்திப்பதற்கு திராணியற்ற எடப்பாடி, நாங்கள் தேர்தலிலே போட்டியிடவில்லை, முடிய மாட்டோம், போட்டியிட மாட்டோம். ஏனென்று சொன்னால் அங்கே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், ஆகவே போட்டியிட மாட்டோம். உடனே பாரதிய ஜனதா எங்க கூட்டணியும் போட்டி போடாது. ஆனால் ஒருத்தர் போட்டி போட்டு இந்த நாட்டினுடைய சமுதாயம் வளர்வதற்காக, ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக அவர்கள் எந்த வகையிலும் தலகுனிய முடியாத நிலையை உருவாக்கிய தந்தை பெரியார் அவர்களை வாயில் வந்ததை பேசிவிட்டு அதன் மூலம் சில வாக்குகளை பெறலாம் என்ற வகையிலே இன்றைக்கு ஓரை வஞ்சனை செய்தவர்கள் இன்றைக்கு டெபாசிட் இழந்திருக்காங்க. இன்றைக்கு தேர்தலில் நிறுத்தப்பட்டார்கள் என்று சொன்னால் அன்றைக்கு ஏறக்குறைய 92,000 ஓட்டு லீடிங்கில் ஜெயிச்சிருக்கோம்னு சொன்னால் இதுதான் நம்முடைய தளபதியினுடைய வெற்றி என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன். இங்கே இருக்க பிஜேபிக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா? ஏதாவது ஜாதி மோதலை உருவாக்க முடியுமா? ஏதாவது மத மோதலை உருவாக்க முடியுமா? திருப்பரங்குன்ற மலை இவருக்கு சொந்தமா? திருப்பரங்குன்ற மலை அவருக்கு சொந்தமா? ஏப்பா, இந்த தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசாங்கம் நிதி தரலையே, அதை வாங்கி தந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை காக்காதற்கு வக்கற்ற பிஜேபி காரங்க. இந்த நாடு அமைதியாக இருக்கின்றது, தமிழ்நாடு அமைதியாக இருக்கின்றது, அதை எந்த வகையிலாவது குழப்ப வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு மதத்தை சொல்லி ஜாதியை சொல்லி இன்றைக்கு அந்த குழப்பத்தை தமிழ்நாட்டிலும் ஏற்படுத்தி விடலாமா, வடநாடு போல இங்கேயும் உருவாக்கி விடலாம் என்று கனவு காண்கின்றார் என்று சொன்னால் எந்த காலத்திலும் இந்த பகுதி தந்தை பெரியாருடைய மண், பேரறிஞர் அண்ணாவினுடைய மண், மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் தலைவர்கள் கலைஞருடைய மண், அந்த மண்ணிலே ஜாதியமும் இல்லை மதமும் இல்லை. அதுபோல நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கின்ற தளபதி அண்ணன் தளபதி அவர்களும் எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற முதலமைச்சராக, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லாரையும் அரவணைத்து செல்கின்ற தலைவராக நம்முடைய தளபதி அவர்கள் திகழ்ந்து வருகின்றார்கள். இன்றைக்கு பல்வேறு வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இடைஞ்சலை கொடுத்து எந்த வகையிலாவது பணம் விடலாம் என்று கனவு காண்கின்றார்கள். இதனுடைய ஒரு குறிக்கோள் தான் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் நமக்கு நிதியே தராமல், நிதி தராமல் நம்மளை தெக்குமுக்காட வைக்க வேண்டும் என்று கனவு காண்கின்ற அரசாக பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் இன்றைக்கு திகழ்ந்து வருகின்றது. ஆனால் மக்களெல்லாம் இதை சரியாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதாவிற்கு எந்த இடத்திலும் இடமில்லை என்ற நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு சிறு சம்பவம் நடந்துவிட்டால் உடனே ரோட்டில் பெண்களே நடமாட முடியல. யாரு? எடப்பாடி. ரோட்டில் பெண்களே நடமாட முடியல. பள்ளியில் ஏதாவது தவறு நடந்துட்டா இந்த அரசாங்கம் பள்ளியில் இந்த மாதிரி தவறுகள் அதைத்தான் சொல்லிட்டு இருக்காரு தவிர வேற மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை தரவில்லையே. தூத்துக்குடியில் வெள்ளம் வந்துச்ச. தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தது மட்டுமில்லாமல் எல்லா பகுதியும் அன்றைக்கு மக்கள் தவிச்சாங்களே, அவங்களுக்கு நிதி வாங்கி கொடுக்கக்கூடிய வேலையை பார்ப்போங்கிற நிலைகளை எடப்பாடி நினைக்கிறார் என்று சொன்னால் அதையும் ஏதாவது கெடுக்கணுங்கிற நிலையை அதுபோல பல சில பேர் நினைக்கின்றார்கள். ஏதோ மக்கள் எங்களை சூழ்ந்து விட்டார்கள், நாங்களெல்லாம் ஒன்று சேர்ந்தால் இப்படியெல்லாம் அமைந்து விடும் என்று கனவு காண்கின்றார்கள். எந்த கனவு கண்டாலும் இந்த கூட்டணியை எவராலும் அசைக்க முடியாது. இந்த கூட்டணி தான் வருகின்ற 2026 தேர்தலில் 200 தொகுதி என்பது மட்டுமல்ல, 234லும் அதிகமான தொகுதியை வெற்றி பெறுகின்ற நிலைகளை உருவாக்க முடியும் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்றார்கள். அந்த திட்டங்களிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வரிசையாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், விடியல் பயண திட்டம், காலை சுண்டு திட்டம், தொழில் வளர்ச்சி, இப்படி பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். யார் வந்தாலும் எங்கள் இயக்கத்தை தொட்டு பார்க்க முடியாது. யார் வந்தாலும் எங்களுடைய தளபதியுடைய எண்ணங்களை சீரழிக்க முடியாது. அந்த வகையிலே வெற்றி வருகின்ற காலத்திலே வெற்றி என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.